பெரம்பலூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி மகளிர் உதவித்தொகையை ஏன் வழங்கவில்லை என அதிமுக அழுத்தம் கொடுத்ததால் தான் திமுக வழங்கியது என கூறினார். பெரம்பலூரில் உள்ள குன்னத்தில் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அப்போது உரையாற்றிய அவர், 100 நாள் வேலையில் பணியாளர்களுக்கு ஊதியத்தை வழங்க தவறிய தமிழக அரசு அந்த பழியை மத்திய அரசின் மீது போட்டுள்ளதாக கூறினார். மேலும் ஒருவரை ஏமாற்றணும்னா அவரது ஆசையை தூண்டணும் என்ற சதுரங்க வேட்டை பஞ்ச் டைலாக்கை மேற்கோள் காட்டி திமுக மக்கள் ஆசையை தூண்டி ஏமாற்றுவதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். தமிழகத்தில் திமுகவின் 4 ஆண்டு ஆட்சியில் மணல் கொள்ளை, பாலியல் தொல்லை, கஞ்சா புழக்கம், கொலை, கொள்ளை என 7737 கொலைகள் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் தேர்தலில் திமுக 200 இடத்தை பிடிப்பதாக கனவு கண்டுள்ள நிலையில் அதிமுக 210 இடத்தை பிடிக்கும் என தெரிவித்தார்.
மகளிர் உரிமை தொகை நாங்க மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம். நீங்க கொடுக்கல, மக்களுடைய வரி பணத்திலிருந்து கொடுக்கிற, ஏதோ இவர் சொந்த பணத்துல கொடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது எப்ப கொடுக்கிறாரு? 28 மாத காலம் சட்டமன்றத்தில் போராடினோம். திரு ஸ்டாலின் அவர்களே, பெண்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டீர்கள், அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக சொன்னீர்கள், ஏன் இன்ன வரை கொடுக்கவில்லை என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் நானும் எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களும் அழுத்தம் கொடுத்தோம். ஊடகத்தின் வாயிலாக, தொலைக்காட்சியின் வாயிலாக வேண்டுகோள் வைத்தோம், அறிக்கையின் வாயிலாக பத்திரிகையை வெளிப்படுத்தினோம். இப்படி அழுத்தம் இந்த அரசுக்கு கொடுத்த காரணத்தினால்தான் மாதந்தோறும் 1000 ரூபாய் 28 மாதம் கழிச்சு தான் திரு ஸ்டாலின் உங்களுக்கு கொடுத்தார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.